Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக டெய்லியுமே இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிச்சன் வந்து எப்போவுமே நம்ம டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க. ஏதோ ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். பட் வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கிச்சன் வந்து எப்பவுமே க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் வந்து நான் கவுண்டர் டாப் மட்டும் எப்படி ஈஸியாக நீட்டாக க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிச்சன் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கவுண்டர் டாப் மட்டும் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சேன், அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே. பட் அதுலேயும் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக டஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப பிஸ் பிஸ்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நான் நார்மலாக பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து போட்டு வச்சுருக்கேங்க. மற்றதெல்லாம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் அப்படியே தான் இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணுறது உங்ககிட்ட காமிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது இல்லைங்களா? நீங்கள் வந்து டெய்லி இந்த மாதிரி பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டீங்க அப்படின்னா கிச்சன் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி, ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் ஷாம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷாம்பு வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செய்யாமல் லைட்டாக மட்டும் எடுத்துகிட்டு கை வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேறு எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. டீப் க்ளீன் பண்ணும்போது நம்ம எல்லாமே எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பட் அடிக்கடி அந்த மாதிரி செய்ய முடியாது இல்லைங்களா? அதுக்காக இந்த டிப்பில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியில் லைட்டாக தொட்டு நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி எடுத்து வச்சிடலாங்க. ஒரு சைடு லைட்டாக தண்ணியில் நனைச்சிருக்கு இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு தண்ணியில் நனைக்காமல் இருக்கிற இல்லைங்களா, அந்த சைடில் ஒரு டைம் நல்லா தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கற்பூரம் நம்ம சேர்த்து க்ளீன் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை இந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் எறும்பு தொல்லையும் இல்லாமல் இருக்குங்க. இப்போ கடலை பருப்பு, துவரம் பருப்பு கூட லைட்டாக இந்த குட்டி குட்டி எறும்பு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் எறும்பு தொல்லையும் இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா பாத்திரங்களையும் நம்ம தொடச்சி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நீங்கள் ஜாபுக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் லீவ் இருக்குது இல்லைங்களா, ஒரு 10 நிமிஷமோ ஒரு 1/4 மணி நேரமோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரெகுலராக கிச்சன் பார்க்குறக்கும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நார்மலாக பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு kitchen gas stove counter top மட்டும் லைட்டாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே டெய்லியுமே கிச்சன் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட டெய்லியுமே இதெல்லாம் வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. ஏன் வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம எடுத்து போட்டு யாருமே வாஷ் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். ஏதோ பண்டிகை நாட்கள் மட்டும் இந்த மாதிரி எடுத்து வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்து அதே இடத்துல வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி எண்ணெய் பாத்திரங்கள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து வேற ஒரு டவல் எடுத்து அதில் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதுவும் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா எல்லாமே இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கு இல்லைங்களா, இந்த பாத்திரங்களும் அதே மெத்தட்லேயே நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பண்டிகை நாட்கள் நம்ம எல்லாமே வெளியில் எடுத்து போட்டு வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து உள்ளே வச்சாலும் ஒரு வாரத்துக்கு பார்க்குறக்கு நீட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன பிசு பிசுப்பாக இருக்கும். கிச்சன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் இருக்குங்க. அதுக்காக மாதத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க 2 வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி எல்லாமே தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்குங்க. உங்களுக்கு டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஒரு நாள் க்ளீன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த செல்ஃபெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு நாள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே ரெண்டுமே நம்ம க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கிச்சனில் இருக்கிற வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சமைக்கும் போது அவசர அவசரமாக சமைக்கும் போது தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா பருப்பு வைப்போம். அதே மாதிரி சாதமெல்லாம் வைக்கும்போது குக்கரில் தெரிச்சு இந்த மாதிரி அங்கங்கே இருக்குது இல்லைங்களா, அது வந்து அப்போவே கையோடு துடைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காதுங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா வாரத்தில் ஒரு டைம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை நல்லா நனைச்சிட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சுங்க. லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ கேஸ் ஸ்டவ் நேராக ஆப்போசிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப என்ன பிசு பிசுப்பாக இருக்குங்க. இங்கே தான் மிக்சியில் வச்சு அரைக்கிறேன் இல்லைங்களா, ரொம்ப தெரிச்ச ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து டவலில் துடைக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மெயினில் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப சேஃப்டி. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ரொம்ப அந்த கேப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா டவல் நனைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஒரு டைம் தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோ பளபளன்னு இருக்குங்க. லைட்டாக சூடாக கொஞ்சமாக ஷாம்பு அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா நுர வர மாதிரி இருக்குங்க. அது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்லேயே ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சதுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். Next gas stove counter top already நான் எப்பவுமே க்ளீன் பண்ணுவேன் இல்லைங்களா, நிறைய ஷேர் பண்ணிட்டேன். ஸோ சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு ஒரு டைம் காமிக்கிறேன் பாருங்கள். டெய்லியுமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சது எல்லாமே குட்டி குட்டி பாத்திரங்களுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் ரெகுலராகவே எல்லாருமே க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ், அந்த ஸ்டாண்டு, வால் டைல்ஸ் இதெல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோவா நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். அதான் ஆஃபீஸ் போகிறவங்களாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற கூட அவ்வளோவா டைம் இருக்காதுங்க. அவங்க வாரத்தில் ஒரு டைம் லீவாக இருக்குது இல்லைங்களா, ஒரு சண்டே லீவாக இருந்தால் கூட ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே கூட ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிச்சன் வந்து ரெகுலராக பார்க்குறக்கு அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ கிச்சனில் செல்ஃபெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அது எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கவுண்டர் டாப்பில் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிங்கில் எடுத்துகிட்டு அதை வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக அதில் வடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து கவுண்டர் டாப் மேலே வச்சுக்கலாம்.
கிச்சனில் இருக்கிற வால் டைல்ஸ் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. பட் கிச்சனுக்குள்ளே வந்தோன்னே ஃபுல்லாக பார்க்கும்போது மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பிளாக் கலராக இருக்குது இல்லைங்களா, கிச்சன் அப்படிங்கிறதுனால எண்ணெய் பிசுபிசுப்பு அதிகமாக இருக்குங்க. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதை விட டக்குன்னு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. எப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக தண்ணியில் ஸ்க்ரப்பர் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துருங்க. இல்லை டக்குன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பவுட்ரு மேலே சேர்த்துட்டு ஒரு துணி வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த காமிக்கிறேன் பாருங்கள், அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரப்பர் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி பவுட்ரு கொட்டி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி போட்டு எடுத்துருக்கு இல்லைங்களா, அதுக்கும் நம்ம வந்து பவுட்ரு போடாமல் வச்சுருக்கு இல்லைங்களா, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப் கூட ஆல்ரெடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா இதில் கூட பார்த்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு பவுட்ரு போடும்போது இனிமேல் ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாச்சு. நீங்கள் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சுட்டிங்க அப்படின்னா கிச்சன் நல்லா வாசனையாக இருக்குங்க, பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு இல்லைங்களா. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து சோப்போ லிக்விடோ எதுவுமே நம்ம அதிகமாக சேர்த்துக்கலைங்க. ஷாம்பு கூட கொஞ்சமாக தான் சேர்த்தோம். தண்ணியும் அதிகமாக வேஸ்ட் பண்ணல. ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரி அடிக்கடி க்ளீன் பண்ணணுங்கிறத விட நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இந்த வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பாக இருந்துச்சுங்க. அந்த ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரீ டைமில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது டிப் தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் அதையும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக போடுற ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.